ஒரு வாரம் நீதித்துறைக்கும் போக முடியல, மீடியா கிட்டையும் போக முடியல. ஏன் மீடியாட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பார்ப்போம். மீடியானா ஒட்டுமொத்த ரெண்டு கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம். தைரியத்தை தொடுங்க பார்ப்போம். பெண்கள் ஓடி வராங்க. இதுதான் அரசியல் மாற்றம். நீ சொல்ற நேரு, வேலு, செந்தில் பாலாஜி தூக்கி எறிஞ்சிட்டு இளைஞர்கள் போயிட்டே இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. காவல்துறையை பார்த்து பயப்படுற நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நாங்க ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கோரிக்கை தான் மக்கள் முன்னாடி வைக்கிறோம். மக்கள் பாதுகாப்புக்கு காவல்துறை தான் பொறுப்பு. எங்கள் பாதுகாப்பு, ஏன் மேல எஃப்ஐஆர் போடுங்க, எங்க பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, நாங்க எதிர்கொள்ளுக்குவோம், சுப்ரீம் கோர்ட்டு கூட போய்க்குவோம். எங்களுடைய ஒரே ஒரு தொண்டை மேல கை வைங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வரும். நாங்க எப்ப சொல்றோம், எங்களுக்கு நீதித்துறை மீது, நீங்க நீதித்துறை வச்சு அரசியல் பண்ணினா எங்களுக்கு நீதித்துறையில என்ன, எங்களுக்கு சீனியர்ஸ் இருக்காங்க. எங்க கட்சி வந்து உட்கார்ந்து சாதாரண கட்சி நினைச்சுக்காதீங்க, எங்களுக்கும் தெரியும் அரசியல். ஆனால் மக்கள் பாதுகாப்பு, அந்த பாதுகாப்புக்கு நீங்கள் தான் முதல் முதல். இப்ப கூட எஸ்ஓபி வந்து போட்டோம், நம்ம நிர்மல் குமார் அவர்கள் நம்ம சட்டத்துறை போட்டோம் ஹைகோர்ட்ல. ஹைகோர்ட்ல நம்ம கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். எப்படி எல்லா கட்சிகளுக்கும் சமமா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்குங்க. நமக்கு மட்டும் ஒரு நாளுக்கு முன்னாடி தருவாங்க. ஆனா திமுக மட்டும் தன்னுடைய புள்ள ரோட் ஷோ போலாம், அவரு ரோட் ஷோ போலாம். அது எனக்கு புரியல. எல்லாம் ரோட் ஷோனா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. ரோட் ஷோனா மக்கள் இருக்கணும். வெறும் ரோட்ல போற ரோட் ஷோ கிடையாது. இந்த உதயநிதியில ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு, அது நம்ம பசங்க மீம்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வெறும் ரோட்ல அப்படி கை கும்பிட்டு இருக்காரு, லெஃப்ட்லயும் ஆளை காணும், ரைட்லயும் ஆளை காணும். யாரை பார்த்து இந்த பூனை வந்து சூடு போட்டுக்குமே புளியை பார்த்து. எப்ப பார்த்தாலும் நம்ம தலைவர் பண்றதையே பார்த்து பண்றது. அவர் ஏர்போர்ட் இறங்குனா கூட்டம் வருதுன்னா மக்கள் வராங்க, உடனே இவங்களும் ஏர்போர்ட் விடனா கூட்டம் வரணும். நம்ம உதயநிதி போறாருன்னா ரோட்ல போறாருன்னா ரோட் ஷோ லெஃப்ட் ரைட்டு பாக்குறாரு, எவனுமே மதிக்கல. இப்ப கூட நேத்து கூட பாருங்க, வெள்ளூர்ல வாக்கிங் போயிட்டு இருக்காரு. யாரா ஓடி வந்து பாக்காங்க, எங்க தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும். என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு தான் தெரிஞ்ச அரசியல். திமுகனா கொள்கை, கொள்கை, நாங்க தான் கொள்கை, எங்களுக்கு தான் கொள்கை தெரியும். நான் ஒத்துக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா இருக்கும் அண்ணா உருவாக்கும் போது நாங்களும் அண்ணா வழியில் இருக்கவங்க தான். அண்ணாவோட கொள்கையை நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம், தலைவர் கடைபிடிக்கிறாரு. அண்ணாவோட கொள்கை என்ன? பெரிய திராவிடன் நாலு மணி நேரம் பேசுவான், எல்லோரும் சமமா நினைக்கிறது தான் அண்ணாவோட கொள்கை. எங்க தலைவர்கிட்ட பேசி பாருங்க ஒன் ஹவர். இங்க இருக்கிற பிஎல்ஏ நம்பர் ஒன்னு தான், பொதுச் செயலாளர் ஒண்ணு தான். அங்க ஒரே ஒரு டிஸ்கிரிமினேஷன் வந்து தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். எல்லாரும் சமமா இருங்க. அப்ப அண்ணாவோட குறிக்கோள் என்ன? சாதி சாதியை பார்த்து அவர் அரசியல் பண்ணல, மதத்தை பார்த்து அரசியல் பண்ணல, பணத்தை பார்த்து அரசியல் பண்ணல, ஊழலுக்காக அவர் வரல. இதுக்கு மேல என்னப்பா கொள்கை வேணும் எங்க தலைவருக்கு சொல்லுங்க? நீ பத்து மணி நேரம் மேடை போட்டு பேசுற வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறார். நீ மேடை போட்டு எதுவும் கடைபிடிக்க மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்கப்புறம் கலைஞர் வந்தாரு. நான் ஒத்துக்கிறேன், கலைஞர் மேல பெரிய விமர்சனம் ரெண்டு விஷயம் இருக்கு, குடும்ப ஆட்சியும் ஊழலும், அதுல பெரிய விமர்சனம். இன்னொன்னு சமூக நீதியை கொஞ்சம் உருவாக்குனாரு, அதுல எங்களுக்கு எந்த விதமான இல்லை, ஏன்னா தலைவருக்கு கலைஞரே பிடிக்கும், அதை கூட நாங்க ஒத்துக்கிறோம். இப்ப இருக்கிற ஸ்டாலின் திமுக இருக்கே, அவருக்கு அவர் விமர்சனம் பண்ணி பிரயோஜனம், அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் நடந்துகிட்டு இருக்காரு, ஆனா சுத்தியில் என்ன நடக்குன்னு தெரியாது. கரூர்ல பேட்டி எடுக்கிற பேட்டி கேட்கறாங்க, வந்தாரு, எழுப்பி விட்டாங்க, ஐயோ உங்க பையனுக்காக போங்க, அப்பதான் பழியெல்லாம் தூக்கி விஜய் சார் மோட போட முடியும், நீங்க தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்கன்னு சொன்னோன்னு அவரும் வந்துட்டாரு. அஞ்சு வருஷமா எந்த சாவுக்கும் போலையாம். போன்ல அஜித் குமார் கூப்பிட்டு அம்மா மன்னிச்சுக்கோமான்னு சொல்லுவாராம். ஆனா தவெக மேல குற்றம் சொன்ன கிளம்புனாரு பாருங்க, சார்ட்டர் பிளைட் பிடிச்சு. அந்த சார்ட்டர் பிளைட்டை எப்போ புக் பண்ணாங்க, எப்படி வந்துச்சு, எப்படி நைட்டோட டேட்டா கிளம்புனாருன்னா அடுத்து சிபிஐ என்கொயரி வச்சுக்கலாம், அதை அதை அப்புறம் வச்சுக்குவோம். அதுக்கு தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி போட்டிருக்காங்களே, அவர் வரட்டும், பெரியவர் வரட்டும், அங்க நம்ம முறையிடுவோம். அங்க அப்ப அவருடைய குறிக்கோள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் திமுக என்ன தெரியுங்களா, ஒண்ணுமே இல்லை. அவர் உடம்பு சரியில்லை, அமைதியாயிட்டாரு. சட்டசபையில் ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, ஒரு மீடியா மீட்டிங்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பேசுவாரு. இன்னொன்னு கூட நம்ம பசங்க ட்ரோல் பண்ணாங்க, நம்ம பசங்க இருக்காங்களே ஜென்சி பசங்க, அடுத்த கேள்வி இவரே சொல்லுவார் மீடியால, அந்த கேள்வி தானே நான் பதில் சொல்றேன் அப்படின்னு. இதுதான் ஸ்டாலின் திமுக. ஆனா அதை இயக்கக்கூடியவங்க ரெண்டு பேர், மருமக மக. எனக்கு அங்க தெரியும் என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியும், நான் அடிக்க முடியும், உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும், என்ன தப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியை தெரிஞ்ச ஒரு ஆள் நான் தான். உங்க டிஎன்ஏ, உங்க துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணங்கிட்ட அப்பயே சொன்னானே, இது இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு நீங்க சொன்ன உடனே போயிடலாம். பதினாறாவது நாள் அமைதியாயிட்டோம். இன்னைக்கு ஸ்டாலின் சாருடைய திமுக மகன் மருமகன், மகன் ஒரு லெவல்ல இருப்பார், மருமகன் சீஃப் செக்ரட்டரி. தவெக எப்படி அழிக்கணும், இதுதான் அஜெண்டா. அதுக்கு தான் பெண்ணு இருபது கோடி. அந்த இருபத்தி ஏழுல இருந்து அந்த கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஓபன் ஆகிற டைம் எட்டு நாள். ஒன்னு லீகல் ஃபைட், மீடியா நம்ம திறக்கவே முடியாது, எல்லாரும் கைது, மாவட்ட செயலர் கைது, எல்லாரும் ஓட்ட, எல்லாரும் ஓட விடு. அன்னைக்கு காலைல நிர்மல்குமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் போய் மென்ஷன் பண்ணார். இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி சண்டே மார்னிங் அறிவு சார் எல்லாரும் போய் ஐயா உயர் நீதிமன்றத்தில் போய் ஐயா தப்பு நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு மனுவை கொடுக்குறாரு. அவர்கிட்ட பேசுறார் நிர்மல்குமார் அவர்கள். காலங்காத்தால நாங்களே வந்து தலைவர்கிட்ட சொல்லிட்டு அண்ணா தப்பு நடக்குதுன்னு நம்ம பண்ணோம். ஆனா அன்னைக்கு அந்த கேஸ் எடுக்கல. உயர்நீதிமன்றம் வெக்கேஷன் கோர்ட்ல ஆயிடுச்சு. எல்லா தகவலையும் சொன்னோம். அந்த ஒரு வாரம் நீதித்துறைக்கும் போக முடியல, மீடியா கிட்டையும் போக முடியல. ஏன் மீடியாட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பார், சட்டையை பிடிச்சி ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா ஒட்டுமொத்த ரெண்டு கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம், தைரியத்தை தொடுங்க பார்ப்போம்.
வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. ரவுடி அரசியல், கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் மக்களுடைய இறப்புக்கு இன்னும் எங்களுக்கு வழி இருக்கு, அந்த உணர்வு எங்களுக்கு இருக்கு. இப்ப எழுதில நாங்க பேசல, உன மனசுல இருந்து வருது. இந்த நாற்பது நாள் என்ன பண்ணீங்க, எங்க மக்களுக்கு என்ன பண்ணீங்க? நான் சொன்னேன் பாருங்க, அது விட்டுட்டேன். நம்ம செல்வராஜ் அப்படி அவங்கள போட்டு இருபத்தி அஞ்சாம் தேதி இல்ல இல்ல நீங்க இந்த இடத்துக்கு தான் போகணும், இல்லைன்னா கேன்சல். அவர்கிட்ட மிரட்டுறாரு பார்த்திபன்ட்ட, அதெல்லாம் இருக்கு, இந்த இடத்துக்கு மட்டும்தான் நீங்க வரணும், இல்லைன்னா இந்த இடமே கேன்சல். அப்ப திருப்பியும் ஒரு ரெண்டு மூணு நேரம் கழிச்சு ரொம்ப பக்குவமா பாசமா, பிரதர் நீங்க தயவு செஞ்சு ஒத்துக்குவாங்க, நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இறக்கப்பட்டு பேசினோடனே செல்வராஜோட பொய் வாக்குறுதிகளை நம்பி அதை சைன் போட்டுட்டாங்க. அதுல என்ன பொய், இருபத்தஞ்சாம் தேதி தான் அவங்க மனு கொடுத்தாங்க, நாங்க இருபத்தாறே ஒத்துக்கிட்டோம், இருபத்தேழு நடந்துருச்சு. பத்து நாளா கதறிட்டு இருக்காங்க மாவட்ட நிர்வாகம், எங்களுக்கு அந்த வேணாம், அந்த இடம் வேணாம், இடம் வேணாம். இப்ப தெரிஞ்ச அந்த சூழ்ச்சி. அப்ப இந்த சூழ்ச்சி நடந்து முடிஞ்ச உடனே இந்த பதினாறு நாள் என்னென்னலாம் சூழ்ச்சி பண்ணாங்க, இந்த முரசொலி என்ன எழுதுச்சு, பத்திரிகையாளர்கள் என்ன எழுதுனாங்க, எல்லாம் தெரியும். அப்ப திருப்பியும் மக்களை பார்க்க போகணும். எப்படி திருப்பியும் கரூர்ல இருக்கிற, அதாவது எந்த இறப்பா இருந்தாலும் முதல் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, டிஎஸ்பியும் எஸ்பியும் முதல் ஒரு பேசிக்கா சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒரு துறை ரீதியான என்கொயரி பண்ணுவாங்க. ஏன் பண்ணல? இதுதான் ஒரு கூட்டு சதி. ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி யாரு? ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று செந்தில் பாலாஜி, அப்புறம் சென் அப்புறம் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் திரு மகேஷ், நடிக்கவே தெரியாததுக்கு ரசிகர் மன்றம், அதை விட்டுருங்க அந்த இடம். மூணாவது காலங்காத்தால் துபாயில இருந்து வந்தவர். ஆக்சுவல் ஒன் டுவெண்ட்டி இவங்க தான், கூட்டு சதியே இவங்க தான். ஏன் திண்டுக்கல்ல இருந்து ஐ பெரியசாமி என்ன வரல? அவங்க எல்லாம் கலைஞர்கிட்ட இருந்து அரசியல் கத்துக்கிட்டாங்க. மக்களை சாவடிக்கூடிய அரசியல் திமுக இருக்க சீனியர் செய்யவே மாட்டாங்க. இந்த மாதிரி மாறி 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 வந்துட்டு கொன்னாலும் பரவாயில்ல நினைக்கக்கூடிய ஒரு செந்தில் பாலாஜி ஆளுங்க தான் இது எக்ஸிகியூஷன்ஸ். இது நான் தனிப்பட்ட விமர்சனம் விமர்சனம் பண்றேன். அதுக்கான அதுக்கான விஷயத்தை நம்ம சொல்லுவோம். போய் நம்ம போய் என்கொயரி ஆபீசர்கிட்ட ஒரு திருநான்னு வச்சுக்கோங்க, எனக்கு உன் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டாலே அவங்க பாத்துக்குவாங்க. வரிசையா இருக்கு இதுல. அப்ப திருப்பியும் தலைவர் போனா தலைவர் பாதுகாப்பு ஓகே, அதுல ஒரு மண்டபம் கொடுக்குறாங்க. நம்ம பார்த்திபனுக்கு தெரியும் என்ன மண்டபம் கொடுக்குறாங்க அப்படின்னா, கரூர்ல இருந்து வெளியே தள்ளி போய் காம்பவுண்டே இல்லாம வெறும் ஷெட்டு வச்சுக்கிட்டு ஒரு மண்டபம். மித்த மண்டபம் எல்லாருமே பிரைவேட் மண்டபம்லாம் சொல்லி வச்ச மாதிரி உங்களுக்கு தான் காவல்துறையே மண்டபம் கொடுக்குறாங்களாமே, எங்ககிட்ட நாங்க எப்படிங்க கொடுக்க முடியும்? ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டாங்க கிளியரன்ஸ். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்னா, தலைவர் விமர்சனத்துக்கு பதில் சொல்லி பழக்கம் இல்லை. ஆனால் அங்க ஏன் போல அப்படிங்கிற விஷயத்த அந்த மக்களுக்கு சொல்லணும், பாதிக்கப்பட்ட எங்க குடும்பத்துக்கு நாங்க சொல்லணும். அதுக்கான வாய்ப்பு இது வரைக்கும் நாங்க கிடைக்கல. தலைவர் வாயை திறந்து அவங்ககிட்ட சொல்லலை. அங்கதான் அந்த அவருடைய உண்மை இருக்கு. எவ்வளவு கடுமையான ஒரு நேரம் ஒரு தலைவருக்கு, உறவுகளை இழந்து பார்க்க முடியாம முப்பது நாள் வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கவே முடியாத சூழலை உருவாக்கிய ஒரு அரசு, காவல்துறை, மீடியா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொய்யையும் உள்வாங்கிக்கிட்டு கடைசியில இதே இடத்துல அவர் வந்து பார்த்தாரு. யாருமே இல்லை, தனியா பார்த்தார். எந்த விதமான இதுவுமே இல்லை, ஆடம்பரம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. மீடியால இது வரைக்கும் ஒரு சின்ன பிக்சர் வெளியே வரல. இதுதான் தமிழக வெற்றி கழகம். மக்களுடைய உணர்வை வைத்து அரசியல் பண்றது தமிழக வெற்றி கழகம் கிடையாது. அவரை பார்த்துட்டு பத்து நிமிஷம் சாப்பிடல, ஒன்பது மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் தன்னுடைய கண்ணீரை மட்டுமே அவங்க முன்னாடி நின்றுட்டு இருந்தார். ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய எதிர்காலம் முதலமைச்சர், ஒரு மிகப்பெரிய நடிகர், திரையில மக்கள் கொண்டாடக்கூடியவர். ஆனால் மக்கள் முன்னாடி அழுது கண்ணீரை சிந்தி அந்த முப்பது நாள் அம்மா, அக்கா, குழந்தைங்களை பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னால் பேச முடியல. என்னெல்லாம் பேட்டி கொடுத்தாங்க தெரியும். அப்படி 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 நடந்துச்சா எனக்கே இது இது வரைக்கும் உள்வாங்க முடியல, அவர் அப்படி பார்க்க முடியுமா அப்படின்னு. ஆனால் ஒன்பது மணி நேரம் கண்ணீர் விட்டு சிந்திய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர். உங்களை மாதிரி நைட்டு மூணு மணிக்கு மலர் வளையம் வச்சுட்டு ஏழாவது நாள்ல உங்களுடைய உங்களுடைய ஹெல்த் மினிஸ்டர் வச்சுட்டு இட்லி கடை படம் பார்க்க போற, இட்லி கடை படம் பார்த்தா எங்க தலைவர் கிடையாது. அப்படி ஒரு கட்சி கிடையாது எங்களுது. அப்ப அந்த அந்த வலியை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்க்கக்கூடிய எங்க தலைவர் நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் அன்றைக்கு தத்தெடுத்தார். வாழ்க்கை முழுவதும் இந்த கட்சி தத்தெடுத்தது. இங்க இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி மக்களும் ஒரு ஆளா நாங்க இருக்கிறோம் பாத்துக்கிறதுக்கு. அந்த அந்த வார்த்தைகளை கொடுத்து ஒரு விடை பெறும் பொழுது எங்களுக்கு தெரியும் அவருடைய உடல் மொழி எவ்வளவு இறுகி இருந்தது எங்களுக்கு தெரியும். அப்படி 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 ஒரு தருணத்தை எங்க அண்ணனை நாங்க பார்த்ததே கிடையாது.